Hi everyone, welcome to Mano collection. இன்னைக்கு என்ன கலெக்ஷன்னா, நம்ம இன்னைக்கு நியூ அரைவல் நிறைய டாப்ஸ் கொண்டு வந்திருக்கோம். நான் வியர் பண்ணியிருக்கிற வெஸ்டர்ன் வியர் இருக்குது, அப்புறமா ஜுவல் நெக் இருக்குது, அப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி ஏலைன் பேட்டர்னில் டாப்ஸ் இருக்குது, அப்புறமாட்டி பேனல் கட்டில் டாப் இருக்குது, அப்புறமாட்டி உங்களுக்கு இந்த மாதிரி coat மாடல்லையும் இருக்குது. ஒவ்வொரு டாப்பாக ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் நான் வியர் பண்ணியிருக்கிற டாப் தான். இது நல்ல ஒரு வெஸ்டர்ன் வியர். உங்களுக்கு ஸ்லீவுமே இந்த மாதிரி பப் ஸ்லீவ் வச்சு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. ஃபுல் வியூ இந்த மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு நல்ல லென்த்தாக இருக்கும். நான் உங்களுக்கு வியர் பண்ணியே காமிச்சிருக்கேன். இதில் ரெண்டு கலர் மட்டும் அவைலபிள். நான் வியர் பண்ணியிருக்கிற கலர், அப்புறமாட்டி இந்த ஒரு டார்க் கலர். இது நான் உங்களுக்கு லென்த்து உங்களுக்கு சொல்லியிருந்தேன். லென்த்துமே உங்களுக்கு ஐம்பது இன்ச்சஸ் வந்துடுது, ஐம்பது ஐம்பத்தோரு இன்ச்சஸ் வந்துடுது. நான் வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா எக்ஸல் சைஸு நாற்பது இன்ச்சஸில் வந்துடும் உங்களுக்கு. அதனால் எக்ஸல் சைஸ் இருக்கவங்க தாராளமாக இதை வேர் பண்ணலாம். ஃபுல் பின்னாடி உங்களுக்கு அட்ஜஸ்டபிள் ரோப்போட வந்துடும். ஃபுல் வியூ இந்த மாதிரி தான் இருக்கும். நல்ல ஒரு க்ரஷ் டைப்பில் கொடுத்துருக்காங்க. வாவ், ஃப்ளார் பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குன்னு, சூப்பராக இருக்குது. இது நல்ல ஒரு சார்ஜெட் ஃபேப்ரிக்ல வந்துடும். ஸ்லீவ் தான் ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இருக்குது இந்த மாதிரி. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா எழுநூறு மட்டும்தான். இதில் ரெண்டே ரெண்டு டாப் மட்டும் தான் அவைலபிள். நான் வியர் பண்ணியிருக்கிற இந்த கலர், அப்புறம் மட்டும் இந்த ஒரு கலர். நெக்ஸ்ட் ஒன் பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி பேனல் கட்டில் கேட்டிருந்தீங்க நிறைய பேர் டாப்பு. உங்களுக்கு இந்த மாதிரி நிவாசா பிராண்ட்லேயே வந்துடும். பேனல் கட்டு, வாவ் சூப்பராக இருக்குது பாருங்க. இந்த மாதிரி தான் இருக்கும் ஃபுல் வியூ உங்களுக்கு. இதோட லென்த்துமே நான் சொல்லியிருந்தேன். இதில் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் அவைலபிள். இது நல்ல ஒரு உங்களுக்கு வேட்டிகான் சில்கில் வந்துடும், நிவாசா பிராண்டில் வந்துடும். எல்ஏ உங்களுக்கு ஃபார்ட்டி இன்ச்சஸ் இருக்குது. எக்ஸ்எல் ஃபார்ட்டி டூ இன்ச்சஸில் வந்துடும். லென்த்துமே உங்களுக்கு நாற்பத்தி அஞ்சு இன்ச்சஸில் இருக்குது. ஓவர் லாக்கோட வந்துடும். இந்த மாதிரி உங்களுக்கு பட்டன் ஒர்க் வச்சு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. த்ரீ ஃபோர்த்து ஸ்லீவில் வந்துடும். இதில் ஒரு ரெண்டு மூணு கலர் அவைலபிள். ஒன்று ஒன்றா காமிக்கிறேன். இந்த கலர் ஒன்று, அப்புறமாட்டி பார்த்தீங்கன்னா இந்த கலர் ஒன்று. இதெல்லாம் நல்ல ஒரு மயில் கழுத்து கலர். இதை நீங்கள் பிடிச்சி தைக்க வேண்டாம், உங்கள் ஸ்ட்ரெச்சருக்கு ஏற்றாப்புல இது அட்ஜஸ்டபிள் ஆகிக்கிடும். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ஃபுல் வியூ இந்த மாதிரி தான் இருக்கும். செகண்ட் கலர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பீச் கலர்னு சொல்லுவாங்க. வா சூப்பராக இருக்குது. அதில் ஒயிட் கலரில் ஃப்ளவர் டிசைன் வச்சு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இந்த டாப்போட ரேட்டு பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஐம்பது மட்டும்தான். நெக்ஸ்ட் ஒன் போகலாம். நெக்ஸ்ட் ஒன் உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல ஒரு கோட் டைப்பில் வந்திருக்கு. சூப்பராக இருக்கும். இதில் ரெண்டு கலர் அவைலபிள். பிளாக் ஒன்று, அப்புறமாட்டி ஒயிட் கலர் ஒன்று.
எப்படி இருக்குன்னு பாருங்க. வாவ், சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு ஜார்ஜெட் ஃபேப்ரிக்கு. உங்களுக்கு நான் இதை அளந்து சொல்லியிருந்தேன். ரெண்டுக்குமே உங்களுக்கு ஓவர்லாக்கோட வந்துடும். இது எம் சைஸ் இருக்கவங்க மட்டும்தான் வியர் பண்ண முடியும். எம் சைஸ் இருக்கவங்க வியர் பண்ணிக்கலாம். முன்னாடி குட்டி அந்த மாதிரி உங்களுக்கு நாட்டு வந்துடும். பின்னாடி அட்ஜஸ்டபிள் ரோப்போட வந்துடும். ஸ்லீவ் உங்களுக்கு இந்த மாதிரி கோட்டு வந்து ரொம்ப அழகா இருக்கு. கோட் ஆனால் பெருசாக கொடுத்துருக்காங்க. கோட்டில் ஓவர்லாக் வந்துடும். எப்படி இருக்குன்னு பாருங்க. வாவ், சூப்பராக இருக்கு. இன்டர்லாக் ஸ்டிச்சோட வந்துடும். இந்த மாதிரி ஸ்டீல் பட்டன் வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. வாவ், சூப்பராக இருக்கு. ஃபுல் வியூ உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். எப்படி இருக்குன்னு பாருங்க. இதெல்லாம் ரேட்டு பார்த்தீங்கன்னா அறநூறு மட்டும்தான். உங்களுக்கு ஃபோட்டோ கார்டு காமிச்சிட்டேன். இதே மாதிரி தான் இருக்கும். பிளாக் வித் ஒயிட் கலரில். இதில் நீங்கள் ஜெயின் வியர் பண்ணிக்கலாம், இல்லைனா லெகின் கூட வியர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இதே coat model தான். ஆனால் இது வந்து எக்ஸல் சைஸ். நான் காமிச்சது எம் சைஸு, இது எக்ஸல் சைஸு. இது நல்ல லென்த்தாக இருக்கும். நல்ல ஒரு மெரூன் ஷேடு. இதுவுமே சார்ஜெட்டு தான். பின்னாடி இந்த மாதிரி உங்களுக்கு அட்ஜஸ்டபிள் ரோப்போட வந்துடும். இதுவுமே நான் உங்களுக்கு லென்த்து வித்து மெஷர்மெண்ட் சொல்லியிருந்தேன். இதுக்கு ஸ்லீவ் வராது. கோட் இருக்கிறதுனால நமக்கு ஸ்லீவ் வராது. உங்களுக்கு இது நாற்பது இன்ச்சஸில் வந்துடும். லென்த்துமே உங்களுக்கு ஐம்பது இன்ச்சஸில் இருக்குது. ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். நல்ல ஒரு மெரூன் ஷேடு. நான் ஃபுல்லாக உங்களுக்கு ஃபுல் வியூ இப்படி வச்சியே காமிக்கிறேன் பாருங்கள். ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு இந்த மாதிரி பட்டன் வச்சு ஃபினிஷ் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப அழகாக இருக்கும். வா, ஃபுல் வியூ இந்த மாதிரி தான் இருக்கும். எப்படி இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நான் வியர் பண்ணியிருக்கிறதுல ஃபோட்டோ கார்டு காமிக்க மறந்துட்டேன். இந்த மாதிரி தான் இருக்கும் ஃபோட்டோ கார்டு. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். வாவ், சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஜீன் டாப் இருக்குது, அதையும் காமிச்சிருந்தேன். ஜீன் டாப் உங்களுக்கு எக்ஸல் சைஸில் இருக்குது. இந்த மாதிரி அம்பர்லால வந்துடும். வாவ், சூப்பராக இருக்குது. ஃப்ரண்ட்ல இந்த மாதிரி நாட் வச்சு கொடுத்துருக்காங்க. சைனீஸ் காலரோட வந்துடும். அட்ஜஸ்டபிள் ரோப்போட வந்துடும். நான் உங்களுக்கு நல்லா மெஷர்மெண்ட்டை அளந்தே உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன். உங்களுக்கு முப்பத்தெட்டு இன்ச்சஸில் வந்துடுது. லென்த்து பார்த்தீங்கன்னா லென்த்து உங்களுக்கு முப்பத்தி ஒம்பது இன்ச்சஸில் வந்துடுது. சூப்பராக இருக்குது. இதுக்கெல்லாம் நீங்கள் ஜெகின் இல்லைன்னா லெகின், ஒயிட் கலரில் லெகின் இந்த மாதிரி வியர் பண்ணால் ரொம்ப அழகாக இருக்கும். ஆஷ் கலரில் லெகின் வியர் பண்ணால் கூட ரொம்ப அழகாக இருக்கும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது மட்டும்தான், ஐநூறுரூபா மட்டும்தான். ஃபோட்டோ கார்டு உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஜொல்லை கேட்டிருந்தீங்க, அதனால ஜொல்லை கொண்டு வந்தாச்சு. ரெண்டே ரெண்டு கலர் மட்டும் நம்மகிட்ட அவைலபிள்.
அதுவுமே உங்களுக்கு நான் மெஷர்மெண்ட் சொல்லியிருந்தேன். M to double X L available. நான் வச்சிருக்கிறது எல் சைஸ். நல்ல ஒரு ஜார்ஜெட் ஃபேப்ரிக் உங்களுக்கு. பின்னாடி இந்த மாதிரி உங்களுக்கு சிப் மாடலில் வந்துடும். இந்த மாதிரி காலரில் கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு டிரான்ஸ்பரன்சியாக இருக்குமானா கண்டிப்பாக தெரியாது. ஏன்னா இது டபுள் கிளாத் போட்டிருக்காங்க, அதனால தெரியாது. இது ஃபுல்லாமே உங்களுக்கு ஆரி ஒர்க்கு. ஸோ ரொம்ப அழகாக இருக்கும். நான் வச்சிருக்கிறது நல்ல ஒரு ஸ்கை ப்ளூ கலர். உங்களுக்கு எம் வந்து thirty eight thirty eight L forty X L forty two double X L forty four இன்ச்சஸில் வந்துடும். லென்த் மட்டும் நான் மெஷர்மெண்ட் சொல்லிடுறேன். லென்த்துமே உங்களுக்கு நாற்பத்தி எட்டு இன்ச்சஸில் இருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபங்க்ஷன் வேர் கூட நீங்கள் வியர் பண்ணால் இது ரொம்ப அழகாக இருக்கும். ஃபுல் வியூ இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் இன்னொரு கலர் இருக்குது. இன்னொரு கலர் பார்த்தீங்கன்னா இந்த பிங்க் கலர். பிங்க் கலர் பிடிக்காதவங்க இருக்க மாட்டீங்க. இதுவுமே இந்த மாதிரி உங்களுக்கு சிப் மாடலில் ஜார்ஜெட்டில் வந்துடும். ரொம்ப அழகாக இருக்கும். ஸ்லீவுக்கு உங்களுக்கு லைனிங் வராது. இதுக்கு டாப்புக்கு லைனிங் வந்துடும். ஸ்லீவுக்கு மட்டும் லைனிங் வராது. ஓவர்லாக்கோட வந்துடும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா அறுநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது மட்டும்தான். இந்த டாப்பில் உங்களுக்கு எந்த டாப் வேணுமோ ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. என்னோட வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. புதுசாக பார்க்குறவங்க இந்த இடத்துல சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை அப்படியே கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.